என்ன தொப்பை பாய் அக்கா பாய் தம்பி பாய் நீ என்ன மணிக்கு வைத்த வேலை போ மறியா டென்ஷன் போல டீ மாஸ்டர் போடாத டீ கேட்டீங்களே அதுக்கு தான் அந்த பதில் ஓ அடியா நீங்க பாத்தீங்களா நீங்க கேட்ட கேளுக்கே அடியா பாருங்க மஞ்சப்பை ம் தொப்பை மஞ்சப்பை ஓ இன்னும் எத்தனை வருது பாருங்க ஆஹா நீங்களே சொல்லுங்கள் பிரபு ஹாய் நீங்களே சொல்லுங்கள் சதீஷ் ஒரு நல்ல டாப்பிக்காக சொல்லுங்கள் சரி தங்கச்சி ஒரு ஜோக் மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன் தங்கச்சி சொல்லுங்க அண்ணா சொல்லுங்க சதீஷ் சொல்லுங்க நீங்களே ஏதாச்சும் ஆஹாஹாஹா ரொம்ப தான் உப்பு சைவம் அசைவம் தங்கச்சி உப்பு சைவம் அசைவம் விடுகதையை போட்டு கொல்ல அதிகம் பூ அசைவமாக செய்வோமா எப்படி சொல்றது இது சாம்பார்ல சைவம் செய்வோம் போட்டால் அசைவம் நாங்க கூட அசைவோம் அந்த மாதிரியா ஒரு உதவி உதவி சரவணா சொல்லுங்க அக்கா என்ன கமெண்ட் பண்ணலை எனக்கு கமெண்ட நீங்க பண்ணலையா இல்ல இங்க ஒரு பிரபு போட்டாரு அவ்வளோதான் நான் சொன்னேன் போயிட்டு வரேன் வரட்டா போயிட்டு வாங்க பிரதர் போயிட்டு வாங்க டாட்டா நான் ஓகே சரி பகலானாலும் சரி நினைவு மட்டும் குறைவதில்லை என் இதயத்தில் அப்படியாண்ணா அப்படியா சொல்லுங்க சிஸ்ட நீங்க வெறும் சிசையா சைக்கிள் சிசையா சொல்லுங்க உதவி கேட்டா உதவ அப்படி சொல்லுங்க போட்டு தாக்குங்க சும்மா சும்மா போடு கிழி மலை வரப்பது நினைக்கிறேன் வானம் இருட்டி கொண்டு வருகிறது ஓபா பிரியா என்ன ஓபா விமல் போடா டே போடா இனிய காலை வணக்கமா துபாய் இதுதான் என்னத்த இது காலை வணக்கம் இது நைட்டு ஏய் பவின் தம்பி இருக்கியாப்பா தேங்க்யூ தம்பி குட் ஈவினிங் பிரதர் இனிஜி குட் ஈவினிங் நான் வீட்டில் தான் இருக்கேன் போடா டே போடா தொடப்ப கட்ட போடா இனி மாலை வணக்கம் பிரதர் எந்த சூசை இருந்தால் என்ன மேடம் சைக்கிள்னா அக்கா தம்பி தேங்க்யூப்பா இருக்கிறதுக்கு மகிழ்ச்சிப்பா நீங்க வானை இருத்திக்கிட்டு வரப்போகுது மழை உடைக்கிறது வரப்போகிறது மிகவும் பாய் வாய் டாட்டா போயிட்டு வாங்க ஹாய் தமிழன் வணக்கம் பிரதர் வாங்க வணக்கம் இருக்கீங்க சிங்கப்பூர் முத்து வாங்க பிரதர் நல்லா இருக்கீங்களா லைக் போடுங்க நீங்க முத் முப்பதாவது லைக் முத்து பிரதர் செண்டா டேய் போடா தொடப்பக்கட்டை மரியாதையாக போயிடு பேரை வைக்க தெரியாத தொடப்பக்கட்டை கண்டதையும் எடுத்து எழுத்து எழுதிட்டு வர நான் வந்து சென்னையில் துபாயில இருக்கேன் ஆப்பா நம்புங்க மட்டன் சாப்பிட்டேன்றத நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அட போடா நந்த கோபாலம் இல்லை பிஞ்சகோபாலம் இல்லை போ சென்னையில் துபாய் ஆமாம் துபாய் பிரதர் சென்னையில் துபாயில் நீங்கள் துபாயில் இருக்கீங்க நான் சென்னையில் துபாயில் இருக்கேன் என்னது லைக் போட்டால் ஒரு தேங்க் கூட இல்லையா சரி தேங்க் யூ ஃபே ஹாய் லைக் யூ லைக் போட்டிங்களா முத்து முப்பதாவது லைக் போட சொன்ன போடலை மேலே த்ரீ டாட்ருக்கு டச் பண்ணி லைக் போடுங்க இல்லை நம்ம வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க பாரு சூசைட் நான் துபாயில் விவேகானந்த தெருவுல இருக்கேன் நான் நம்ம விவேக நம்ம துபாயில குருக்கு சந்தில இருக்கேன் ஹாய்